வரும் 2ஆம் தேதி திருப்பூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவித்து அம்மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் உத்தரவிட்டுள்ளார். திருப்பூர் அவிநாசி லிங்கேஸ்வரர் கோயில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு திருப்பூர் மாவட்டத்தில் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உள்ளூர் விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் பிப்ரவரி 3ஆம் தேதி பணி நாளாக செயல்படும் எனவும் மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். வரும் 2ஆம் தேதி திருப்பூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவித்து அம்மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் உத்தரவிட்டுள்ளார். திருப்பூர் அவிநாசி லிங்கேஸ்வரர் கோயில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு பிப்ரவரி 2ஆம் தேதி அம்மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கதிர்வேல் இணைப்பில் காத்திருக்கிறார். கதிர்வேல், இது குறித்த கூடுதல் தகவல்கள்.
கண்டிப்பாக திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் அமைந்துள்ள அவிநாசி கருணாம்பிகை லிங்கேஸ்வரர் கோவில் கொங்கு மண்டலத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாக இருந்து வருகிறது. கொங்கு 7 சிவஸ்தலங்களில் முதன்மை பெற்றதும் முதலை விளங்கிய சிறுவனை சுந்தரர் நாயனார் தேவார பதிகம் பாடி உயிருடன் மீண்டும் உயிர்ப்பித்து எழுத்த செய்த திருத்தலமாகவும் பிரசித்தி பெற்றதாக இந்த கோவில் இருந்து வருகிறது. இந்த கோவிலின் கும்பாபிஷேகமானது வருகின்ற 2ஆம் தேதி நடைபெற உள்ளது. கடந்த 24ஆம் தேதி கணபதி யாகத்துடன் இந்த கோவில் கும்பாபிஷேக விழாக்கள் தொடங்கிய நிலையில் 14 ஆண்டுகளுக்கு பின்பாக நடைபெறவுள்ள இந்த கும்பாபிஷேக விழா திருப்பூர் மாவட்டத்தில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக நேற்றைய தினம் முதல் யாக கால பூஜைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த 4 நாட்கள் 8 கால வேள்வி பூஜைகள் நடைபெற்று வருகிறது. இதற்காக 79 குண்டங்கள், இதுவரை இல்லாத அளவு 79 குண்டங்கள் அமைத்து யாக பூஜைகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் பிப்ரவரி 2ஆம் தேதி அவிநாசி லிங்கேஸ்வரர் கோவில் கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளது. இதற்காக கொங்கு மண்டலத்தின் அனைத்து பகுதிகளிலிருந்து ஏராளமான மக்கள் கோவிலுக்கு வருவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டு அதற்கான பணிகள் அறங்காவலர் குழு சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த கும்பாபிஷேக விழாவில் அனைத்து மக்களும் எந்தவித இடையூறும் இன்றி கலந்து கொள்ளும் வகையில் அறங்காவலர் குழு சார்பாக ஏற்கனவே மாவட்ட நிர்வாகத்திடம் உள்ளூர் விடுமுறை அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டிருந்தது. அதேபோல் நேற்றைய தினம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்திலும் இந்து முன்னணி உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளின் சார்பில் அவிநாசி லிங்கேஸ்வரர் கோவில் தேர் திருவிழாவை முன்னிட்டு உள்ளூர் விடுமுறை அறிவிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து நேற்று கோவிலில் கும்பாபிஷேக பணிகளை கோவை மண்டல காவல்துறை துணைத் தலைவர் உள்ளிட்ட அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்து தேவையான வசதிகள் குறித்து கேட்டறிந்தனர். மேலும் அன்றைய தினம் அவிநாசி பகுதியில் உள்ள அரசு பள்ளிகளில் பார்க்கிங் உள்ளிட்ட வசதிகள் மேற்கொள்ள மேலும் போக்குவரத்து மாற்றம் செய்ய வேண்டி இருப்பதால் பள்ளி கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவியர்களுக்கு இடையூறு ஏற்படும் என்ற கருத்தினையும் கொண்டு உள்ளூர் விடுமுறை அறிவிக்க வேண்டும் என கோரிக்கை வலுத்து வந்தது. இதனைத் தொடர்ந்து தற்போது மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அவிநாசி லிங்கேஸ்வரர் கோவில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு வருகின்ற 2ஆம் தேதி திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவித்து அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். அதற்கு பதிலாக பிப்ரவரி 3ஆம் தேதி பணி நாளாக செயல்படும் என்றும் மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இதன் காரணமாக அவிநாசி மட்டுமல்லாது திருப்பூர் மாவட்டம் முழுவதுமே பக்தர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
அவிநாசி லிங்கேஸ்வரர் கோயில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு வருகிற பிப்ரவரி 2-ம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை விரிவாக விளக்கியமைக்கு நன்றி கதிர்வேல்.